Madam, இந்த நவராத்திரி நாள்கள்ல துர்காஷ்டமிக்கு என்ன விசேஷம்?
அஷ்டமியில வந்து கன்னியா பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ நார்த்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமியில வந்து அந்த கன்னியா பூஜையை அவ்வளோ விமர்சையாக செய்வாங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒன்பது கன்னி பெண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு, அதாவது மூன்று வயதுலேருந்து ஒன்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்னியா குழந்தைங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு கன்னி பூஜை பண்ணணும். என்னால் அத்தனை குழந்தைங்களை கூப்பிட்டு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு கன்னியா குழந்தைய உங்கள் வீட்டில் அஷ்டமி அன்னைக்கு கூப்பிட்டு அந்த குழந்தைய வந்து அம்பாளை உட்காத்தி வச்சு நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு பூஜை பண்ணி வஸ்திர தானம் பண்ணி அன்னதானமும் பண்ணீங்கன்னா இந்த நவராத்திரி அஷ்டமியில கன்னியா பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷம். நீங்கள் ஒன்பது நாள் பண்ணாத பூஜை அந்த ஒரு நாள் பண்ணும் பொழுதே நமக்கு பூரணமாயிடும். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை இரண்டு இருபத்தி நாலு வரையிலும் கேட்டை, அதற்கு மேல் மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை இரண்டு இருபத்தி நாலு மணி வரையிலும் பரணி, அதற்கு மேல் கிருத்திகை. இன்று மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் தான் சந்திராஷ்டமமாக இருக்கு. ஆனா சந்திரன் வந்து இன்னைக்கு நமக்கு தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல இருக்கார். ஸோ காலை நேரம் வரைக்கும் அவர் கேட்டை நட்சத்திரத்துல இருந்துட்டு பகல் நேரத்திற்கு மேல அவர் வந்து மூல நட்சத்திரத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இன்று பரணி, அதுக்கப்புறம் கிருத்திகா நட்சத்திரத்துல ரெண்டு ராசிகளுக்குமே இன்று சந்திராசிரமமாக அமைகிறது. திங்கட்கிழமை காலை வேளையில் சில பதட்டங்கள் இருக்கலாம் அலுவலக விஷயங்களில். ஆனாலும் மேஷராசியில அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியத்துல சந்திரன் இருக்கிறதுனால எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ஒரு மன நிறைவை தரலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சில மன சஞ்சலங்கள் அவ்வப்போது இருக்கலாம். முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று நவராத்திரியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ சப்தமி அப்புறம் அஷ்டமி இரண்டு திதிகளும் கூடக்கூடிய இன்றைய நாளில் அவசியம் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து இன்று சப்த கன்னிகள் வழிபாடோ அல்லது ஏழு சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுப்பதோ சந்திராஷ்டம தோஷத்திற்கு மிகவும் நல்ல பரிகாரமாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இந்த மே ரிஷபராசியில இருக்கக்கூடிய ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் எட்டாம் இடத்துல இந்த சந்திர பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால அவர்களுக்கு சந்திராஷ்டம தோஷம் வந்து இருக்கு. ஸோ ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் உங்கள் அலுவலக வேலைகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதோ இல்லை ஒரு முக்கிய நபர்களை சென்று பார்க்கிறதோ உங்களுக்கு அலுவலகத்திலையும் சில பொறுப்புகளும் அதிகமாக கொடுப்பார்கள். இது உங்களினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய ஒரு படி அதிகமாகவே இருக்கும். அதனால வரக்கூடிய வேலைகளை நீங்கள் ஒத்துக்கொண்டு அதற்கான முன்னேற்றத்திற்கான வழியை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில், அதுவும் நவராத்திரியில் ரொம்ப ஒரு அற்புதமான நாள். உங்களுக்கு என்ன நீங்க பண்ணணும், அப்படி ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும், இல்லை நகை வாங்கணும், அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் ஒரு பேங்க்ல, இது எல்லாமே இன்னைக்கு நீங்க பண்ணலாம். ஸோ திங்கட்கிழமை சந்திரன் வந்து முழு பலத்துடன் இருக்கக்கூடிய நாளில், அதுவும் அவர் வந்து மூல நட்சத்திரத்துல இருக்கார், குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். அட்டகாசமான ஒரு நாள். அதனால தங்கம் வெள்ளி வாங்கலாம், ஐஸ்வர்யங்கள் சேருவதற்கான பூஜைகளை செய்யலாம். நவராத்திரியில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அதனால இந்த திங்கட்கிழமை இந்த சோமவாரத்தை நீங்கள் அம்பாளுக்கான பூஜையோ அல்லது ஐஸ்வர்யம் சேருவதற்கான ஒரு வழியையோ தேடிக்கொள்ளலாம். தாயார் சன்னதியில அழகான தாமரை மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் இன்னும் பலம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். அதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு அரிசி தானம் செய்வது ரொம்ப நல்லது. திங்கட்கிழமை சந்திரன் வலுத்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் சந்திரன் ஆறாம் இடத்தில் ரோகஸ்தானத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று சந்திரனுக்கு நீங்கள் நிவர்த்தி செய்து பிரார்த்தனை செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதும் மனக்குறைகள் இல்லை. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள் திங்கட்கிழமை அரிசி தானம் செய்வது மற்றும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து அதை தானம் செய்வது, அரிசி மற்றும் வெல்லம் இது சம்பந்தப்பட்ட தானங்கள் செய்யும் பொழுது சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை இன்று சிறப்பாக அமையும். நாலாம் இடத்தில் கேந்திரத்துல எல்லா கிரக நிலைகள் கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில சூரியன், நாலுல சந்திரன், ஏழுல சனி, பத்துல குரு. ஸோ கேந்திரங்களை நிரம்பி இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு வந்து சத்ருக்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வழிபாடை நீங்கள் செய்யலாம். பைரவர் வழிபாடோ அல்லது வீரபத்ரரினுடைய வழிபாடோ சக்கரத்தாழ்வார் ஏதோ இவரினுடைய வழிபாடு எல்லாம் உங்களுக்கு சிறந்தது. ஸோ மறைமுக எதிரிகளை தகருவதற்கு ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். இன்றைய நாளில் நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் உங்களினுடைய மறைமுக சத்ருக்கள் வந்து உங்களை விட்டு விலகுவார்கள். அதே மாதிரி அலுவலகத்திலையும் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும், கடன் தொல்லைகள் தீருவதற்கும் வழி பிறக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று கிரக நிலைகள் துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் குரு. ஆகையினால் குரு சந்திர யோகத்தோடு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கான வழி பிறக்கும். நவராத்திரியில் இன்றைய நாளில் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் கைகூடும். பல நாட்களாக இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள், வழக்கு விசாரணை உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று நல்ல ஒரு மன நிம்மதிக்காக ஒரு ஆலய தரிசனத்தை நீங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று இரண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். உங்கள் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆஹ் இரண்டாம் இடத்தில் சந்திரன், எட்டாம் இடத்தில் குரு. ஆகையினால் உங்கள் பேச்சு, உங்கள் வார்த்தையை உங்களுக்கு சத்ருவாக மாறிவிடும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது அலுவலக விஷயத்தில் பெண்களிடத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். ஆண்கள் வந்து பெண் பெண்களிடத்தில் அலுவலகத்தில் பேசும் பொழுது இன்று பிரச்சனைகள் வரலாம். ஆகையினால் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலக விஷயமாக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பெண்களாக இருந்தாலும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். தனுசு ராசி நேயர்கள், மூல நட்சத்திரத்தில் இன்று சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ராசியில் சந்திரன், ஏழாம் இடத்தில் குரு. குரு சந்திர யோகத்தோடு இருக்கக்கூடிய இன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் பரிபூரண வெற்றியை தரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில முக்கிய விவகாரங்களை இன்று செய்யலாம். ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது உயர் அதிகாரிகளை பார்ப்பதோ அரசாங்க சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்கள் செய்வதோ இது அனைத்தும் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேது உங்களுக்கு சாதகமாக இருப்பார். மகர ராசி அன்பர்கள், இன்று பல நாட்களாக பிரிந்திருந்த உங்களுடைய குடும்பம் ஒன்று சேரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு சாதகமாக இருப்பார். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் மறைவில் இருந்தாலும் கூட மகர ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை இன்று நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு பரிபூரண அனுகிரகத்தை கொடுப்பார். புரட்டாசி மாதம் திங்கட்கிழமையில் பெருமாளை வணங்கி இன்று நாளை தொடங்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக வேலையிலையும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு அதிகமான பெருக்கத்தை கொடுப்பார். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே மனக்கசப்புகள் மற்றும் சின்ன சின்ன மன கிளேசங்கள் வந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதமான நிலை வரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். மீனராசி நேயர்களுக்கும் கேந்திரங்களில் கிரகநிலைகள் வந்து ஒரு அடைப்பாக உண்டு. ராசியில சனி பகவான், நாலாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் பத்தாம் இடத்தில் சந்திரன். இந்த மீனராசி நேயர்களுக்கும் இன்றைய நாளில் இந்த ஜென்மத்தில் சனி பகவான் உங்களுக்கு பல துன்பங்களையும் பல மனவேதனைகளையும் கொடுத்திருக்கலாம். இது குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் வந்த பிரச்சனைகளாகவே இருக்கும். ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. சகோதர சகோதரிகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகளை பார்க்காதீர்கள். வழக்கு விசாரணை இருப்பின் அதை ஒத்தி வைக்கலாம். திங்கட்கிழமையான இன்று சிவபெருமான் ஆலயத்தில் வில்வ அர்ச்சனை செய்தும் மற்றும் பச்சரிசி வெல்லம் தானம் செய்வதனாலும் இந்த நான்கு கிரகங்களுக்குமே உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். ஜென்மசனியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.